இன்றைக்கி சுண்டல் வந்து மசால் மசால் சுண்டலாட்டம் செய்கிறோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாங்க. சுண்டலை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும் சுண்டலை. கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணுங்க. நல்லா கடுகு வந்து வெடித்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கணுங்க. பெரிய வெங்காயம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றுங்க, வரமிளகா ஒரு நாலுங்க, கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. நல்லா வணக்கணுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க. இஞ்சி பூண்டு அளவு ஒரு ரெண்டு கரண்டி ஊட்டி ஊற்றிக்கணுங்க. நான் மிக்சியில் இஞ்சியும் கொஞ்சம் பூண்டும் போட்டு மிக்சியில் நெய்ஸாக அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சி தான் கொஞ்சம் ஊற்றுறேங்க, ஒரு ரெண்டு கரண்டி. கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக சாப்பிட்டா இதில் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. இது கறி மசாலா ஒரு கரண்டிங்க.
உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கணுங்க. சுண்டலில் வந்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சுருக்கிறோம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறோம். சுண்டலை வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, நல்லா வெந்துடும். நான் குக்கரில் தான் ரெண்டு விசில் விட்டேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சேன். சுண்டல் வந்து பருப்பு சாம்பாருக்கு நல்லாயிருக்குங்க தொட்டுக்கிறதுக்கு. தயிர் சாப்பாடு சாயங்காலம் ஈவினிங்கில் சும்மா இந்த மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாங்க. சுண்டலை பொரியலாட்டம் பண்ணி சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து தயிர் சாப்பாடுக்கு இந்த மாதிரி சுண்டல் செஞ்சிட்டேங்க. தயிர் சாப்பாடுக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.